கெட்டிமேளம் சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெற்றி ஒரு பக்கம் துளசி பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து வெற்றியோட அண்ணி பார்த்துடுறாங்க. என்ன இவன் கல்யாணத்துக்கு வரமாட்டான் ஏன் அப்படின்னு நினச்சோம், ஆனால் இங்கே வந்து ஏதோ ஒரு பொண்ணு பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்கானே, இதில் என்னவோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு, ஓ இதான் காரணமா, அதனால தான் நீ இங்கே வரமாட்டேன்னு சொன்ன, நீ வந்து இப்போ எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறியா அப்படின்னு பார்த்துட்டு துளசி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் உங்கள் அண்ணியோட அண்ணனோட ஒய்ஃபு தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, உங்கள் வாழ்க்கையில் நடந்ததை எல்லாத்தையுமே எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, யாருக்கு தான் இந்த மாதிரி கல்யாணம் ஆக போகிற நேரத்தில் நடந்தால் கஷ்டமாக இருக்காது, எப்படி தான் இதை நீங்கள் கடந்து வந்தீங்களோ தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, ஆமாம் உங்கள் ஏஜ் என்ன அப்படின்னு கேட்கும்போது ஏஜை வந்து சொல்கிறாங்க. அப்போ வெற்றியோட அண்ணி நம்ம அத்தை போட்ட கண்டிஷனில் வந்து ஃபஸ்ட்டு கண்டிஷன் வந்து அவுட்டு, அவங்க வந்து வயசு வந்து அஞ்சு வயசாவது கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் வந்து துளசி வயசை கம்பேர் பண்ணும்போது அத்தை சொல்கிற கண்டிஷனுக்கு வந்து செட் ஆகலை. சரி உன்னோட ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கரு இருக்கா, நான் கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காத அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் இருக்குங்கிற மாதிரி துளசி சொன்னோன்னே ரெண்டாவது கண்டிஷனும் அவுட்டு, ரெண் முதல்ல உள்ள ரெண்டு கண்டிஷனுமே அவுட்டு, அப்போ கண்டிப்பாக இந்த பொண்ணுக்கும் வெற்றிக்கும் கல்யாணமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லி நினச்சிட்டு போயிடுறாங்க அந்த இடத்த விட்டு. மோனிகாவும் ஜெகனும் தியாவும் துளசியையும் பார்க்குறாங்க. தியாவை பார்க்க வர மோனிகா டக்குன்னு தூக்கம் வரும்போது நான் போகமாட்டேன் அப்படின்னு தியா வந்து சொல்லிடுவாங்க. குழந்த உங்களை பார்த்தாலே பயப்படுறா, அப்புறம் ஏன் நீங்கள் கிட்ட வரீங்க அப்படின்னு துளசி கேட்டோன்னே, என்ன எங்கள் வீட்டு பிள்ளை நாங்கள் பார்க்கக்கூடாதா அப்படின்னோடனே, அவள் பயப்படுறான்னு தானே சொல்கிறேன், அவளை வந்து நீங்கள் பார்க்க வேணாம், அவள் இங்கே பத்திரமா தான் இருக்கா, நான் நல்லா தான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி நீங்களும் கல்யாணத்துக்கு தான் வந்தீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, நான் ஒன்றும் கல்யாணத்தை பார்க்கலாம் வரல, இந்த மாப்பிள்ளையோட எங்களுக்கு ஒரு கான்ட்ராக்ட் இருக்குது, அதை வந்து நாங்கள் முடிக்கணும், அதனால தான் இந்த இடத்துக்கு வந்தோம், அதை தெரிஞ்சுக்க, நீ பாட்டு ஏதோ ஒன்று பேசாத அப்படிங்கிற மாதிரி மோனிகா வந்து துளசிக்கிட்ட சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் மகேஷ்க்கும் அஞ்சலிக்கும் கல்யாணம் முடிஞ்சிருது. அப்போ மகேஷ் அஞ்சலியை கூப்பிட்டுட்டு நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நாங்களும் வரோம் அப்படின்னு எல்லாரும் சொன்னோன்னே, இல்லை நீங்கள் வந்தீங்கன்னா அங்கே உங்களை கவனிக்க ஆள் இருக்க மாட்டாங்க, யாருமே கிடையாது, அது பார்க்க எனக்கு கஷ்டமாக இருக்கும் நீங்கள் வந்து அங்கே தனியாக இருந்தீங்கன்னா, அதனால் நான் அஞ்சலியை மட்டும் கூட்டிகிட்டு போகிறேன்னு ஒரு பக்கம் சொல்லிவிட்டு மகேஷும் அஞ்சலியும் கிளம்பிடுறாங்க.